உலகத்திலேயே ஏர்லைன் இல்லாத ஒரே நாடு எதுன்னு சொன்னா India தான். இதை விட கேவலம் எங்க இருக்க முடியும்?
உலகிலேயே சொந்தமான விமான போக்குவரத்து இல்லாத ஒரே நாடுன்னு அமைச்சர் சொல்றாரே, ச்சே, இவ்வளவு கேவலமா போயிடுச்சே India. மெய்யாலுமே நம்ம நாட்டுல மட்டும்தான் இல்லையான்னு பார்த்தா, அட, கனடா நாட்டில் 1989லேயே ஏர் கனடாவை தனியாருக்கு வித்துட்டாங்க. ஜெர்மனில 1997ல அரசு பங்குகளை எல்லாம் வித்து முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கிட்டாங்க. யூகேல 1987ல பிரிட்டிஷ் ஏர்வேஸை தனியார் மயமாக்கிட்டாங்க. நாமெல்லாம் too late. Japan, Brazil, Australia நாட்டில் அரசு விமான போக்குவரத்து எப்போதுமே கிடையாது. சரி, இவங்களை விடுங்க. உலகின் மிக பணக்கார நாடான அமெரிக்காவுக்கும் சொந்தமான விமான நிறுவனம் இல்லை. உலகெங்கும் ஏறத்தாழ 100 நாடுகளுக்கு அரசு விமான நிறுவனங்கள் கிடையாது. அது சரி, நம்ம தலைவர்கள் ஐக்கு என்னன்னு தெரிஞ்சும் உண்மையான்னு பார்த்தது நம்ம முட்டாள்தனம் தான். ஆனா நீங்க சொல்லுங்க, இன்னும் எத்தனை காலம்தான் நஷ்டத்தில் இயங்கும் விமான நிறுவனத்திற்கு நஷ்டம் என்று தெரிந்தே மக்களின் வரி பணத்தை வாரி இறைப்பார்கள்? ஆளும் பிஜேபிக்கு ஏதேனும் திட்டம் இருக்கா இல்லையான்னு கேட்ட கட்சி எது? அதன் தோழமை கட்சி எது? சரியா சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தப்பா சொன்னா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.